அவ உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆதித்ய சோனலக்ஷ்மி பேசுகிறேன் இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் புது வருடத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் இந்த ஒரு வருடம் பன்னீர் ராசிக்காரர்களும் எப்படிப்பட்ட பலன்களை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு கோல்கையின் கோச்சார நகர்வை வைத்து நம்ம வந்து அறிய போகிறோம் ஏன்னா போன்ற போன வருடம்லாம் வந்து நிறைய ஸ்டகிள்ஸ் தான் பன்னெண்டு ராசியில் எந்த ராசி நல்லா இருந்தோம்மா எல்லாருக்குமே வந்து சந்திக்க முடியாத எதிர்பாராத திருப்பங்கள் மாற்றங்கள் ஏன்னா நமக்கு வருடத்துடைய கூட்டு தொகையும் பார்த்தீங்கன்னா எட்டு வரும் இந்த பக்கம் தமிழ் மாதத்துலேயும் வந்து கோதி வருடம் நிறைய இந்த ஸ்கேமு ஏமாத்து விஷயங்கள் ஃபோனில் நிறைய ஏமாத்து விஷயங்கள் நிறைய பேர் பணத்தை ஏமாந்துறது நிறைய வந்து சொந்தங்களை எழுந்தது நிறைய கடன் பிரச்சனை உறவுகள் பிரச்சனை இப்படின்னு பலவித பிரச்சனைகள் சந்தித்து கடந்து வந்து கொண்டிருக்கோம் எப்போ வந்து முப்பத்தி ஒன்று வரைக்குமே நமக்கு வந்து கோள்களுடைய சஞ்சாரம் உலகளாவிய ஜோதிடத்தில் வந்து நம்ம உண்டேன் அஸ்ட்ராலஜி சொல்லுவோம் இல்லையா உலகிய ஜோதிடத்தில் வந்து பிரச்சனைகள் வந்து இருந்து கொண்டு தான் இருக்கும் கிரகங்கள் நகர்ந்து கொண்டு தான் இருக்கும் நம்ம தான் நம்ம வாழ்க்கையை வந்து மாற்றிக்கணும் அப்போ இந்த வருடத்தை நம்ம எப்படி எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படின்னும்பொழுது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு தாரக மந்திரம் இருக்குது அதை செய்து எல்லாருமே காலையில் படுக்கையை விட்டு எழுந்த உடனே ரெண்டு கையை தேய்ச்சி அப்படியே கண்ணில் ஒத்திட்டு முதல்ல நம்ம சொல்ல வேண்டியது நம்ம லெஃப்ட் ஹார்டு பழக்கம் வந்து அதை லெஃப்ட் ஹேண்டை வந்து நம்ம நெஞ்சில் வச்சுட்டு ரைட் ஹேண்டை மேலே தூக்கிடணும் அதே போல் ரைட் ஹேண்டு பழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா ரைட் ஹேண்டை வந்து நெஞ்சில் வச்சுட்டு லெஃப்ட் ஹேண்டை வந்து மேலே தூக்கிடணும் என்ன சொல்லணும் அப்துல் கலாம் ஐயாவின் பொன்முடியிலே தான் நம்ம சொல்ல போகிறோம் ஐ ஏம் த பெஸ்ட் ஐ கேன் டு இட் காட் இஸ் ஆல்வேஸ் வித் மீ ஐ ஏம் எ வின்னர் டுடே இஸ் மை டே இந்த பொன்மொழிகளை ட எழுந்த உடனே வந்து சொல்லணும் ஏன்னா இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மேஜர் மாற்றங்கள்லாம் இருக்குது அதெல்லாம் என்னன்னா கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நம்முடைய ராகு கேது சனி குரு இவருடைய பயிற்சி வந்து இருக்க போகுது இவங்க எல்லாம் போட்டா போட்டி போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் வந்து மாற போகிறாங்க நாங்கள் பலனை கொடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து வரிசையாக வந்து அணிவகுத்து நிற்கிறார்கள் அப்போ நம்ம என்ன பண்ணணும் இவங்கெல்லாம் ரெடியாக இருந்தாலும் நம்ம அதே போல ஒரு தன் தன்னம்பிக்கை உத்வேகத்துடன் நீங்க மாறுறது மாறுங்க நாங்க செயல்படுறது செயல்படுறோம் சொல்லுவாங்க இல்லையா நலிந்தோருக்கு இல்லை நாளும் கிழமையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம வந்து நம்மள வந்து ஒரு பாசிட்டிவா ஒரு புத்துணர்ச்சியா நம்ம வந்து ரொம்ப வந்து ஒரு எல்லா வகையிலுமே நம்மளை வந்து ஒரு டிவைன் எனர்ஜியோட நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தோட நம்ம அனைத்து வகையிலையுமே நம்மளுடைய உறவுகளுடைய சப்போர்ட்டோட இந்த இது உறவுகள் சப்போர்ட்டு தாண்டி நம்மளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் யார் இறைவனுடைய சப்போர்ட்டு இறைவனுடைய சப்போர்ட்டோட இறைவனுடைய திருநாமங்களோட நம்ம வந்து வந்து எப்போ வந்து ஒரு என்ன சொல்றது நம்மளை சுற்றி வந்து ஒரு கோட்டையே கட்டிடலாம் ஒரு ஆறா போட்டுக்கணும் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை வந்து நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்போ எந்த மாதிரி நம்ம செயல்படலாம் என்பதை பன்னீர் ராசிக்காரர்களுக்கும் தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பலன்களாக தரப்பட்டிருக்கு அன்பர்கள் நீங்கள் என்ன பண்ண பதிவை மட்டும் முழுமையாக கேளுங்க நீங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க பதிவில் வந்து சிறப்பான வழிபாடுகள் நம்மளுடைய வாழ்வியல் செயல்பாடுகள் நம்மளுடைய என்ன மாதிரியான ஒரு தான தர்மங்கள்லாம் செய்யலான்பதை வந்து சொல்ல இருக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய வருடம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அது கூட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது வரும் ஒன்பது வந்து செவ்வாய்க்குரியது அந்த செவ்வாய்க்குரிய கடவுளே வந்து முருகப்பெருமான் தான் இந்த வருடம் நம்ம வந்து மூன்று சக்திகளையும் உள்ளடக்கிய முருகப்பெருமானையும் வழிபடணும் அதற்கு போகக்கூடிய செயல்பாடுகளான நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்படுறோம் அது வந்து இச்சாசக்தி அந்த விஷயத்துக்கு செய்யக்கூடிய மூலப்பொருட்கள் எல்லாம் வந்து கிரியாசக்தி அதை தாண்டி அந்த விஷயத்தை இந்த நேரத்தை தான் இப்படிதான் செய்யக்கூடிய அந்த செயல்படுத்தக்கூடிய ஒரு நாணத்தை தரக்கூடியதுதான் நாணசக்தி இது மூன்றும் வந்து முருகனத்தில் இருக்கிறது சக்தியாக நம்மளுக்கு வந்து வள்ளியும் சக்தியாக கிரியாசக்தியாக தேவானையும் நாணசக்தியாக அவர் கையில் இருக்கக்கூடிய வேல் அப்ப ஐயனையும் சரணடைந்து நம்ம உழைக்கத்துக்கு ஊக்கமாக அனைத்து வகையை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் சிறப்பாக செயல்படும்பொழுது இந்த டுவெண்ட்டி ஃபைவ் என்ன மாதிரியான மிகப்பெரிய ட்ரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் நம்ம வந்து பார்த்தா கூட ஏன்னா சக்கரத்தின் ஒரிஜினல் ஒன்று எட்டே செவ்வாய் தான் அப்போ செவ்வாய் தசையோ புத்தியோ அந்தரமோ நடக்குது இல்லை நம்மளுக்கு வந்து ஒரு எட்டாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடத்துது ஆறாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடத்தது இல்லை பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடத்தினாலும் கவலையே கிடையாது எங்க இருந்து எது நடத்தினாலுமே நம்ம இந்த காலகட்டம் பன்னிர ராசிகளை யாருக்கு நல்லா இருக்கு யாருக்கு நல்லா இல்லை இதெல்லாம் வந்து அவங்க சுயஜா சாதகத்தையே நம்ம வந்து இணைத்து சொல்லும் பொழுது இன்னும் வந்து நம்ம சிறப்பாக இருக்கும் நம்ம அதை வந்து ஆய்வு பண்ணி சொல்லும் பொதுவான பாயிண்டில் வந்து எந்தெந்த ராசிக்கு வந்து நமக்கு நல்லா இருக்கு நம்ம போகலாம் எந்தெந்த ராசி வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதையெல்லாம் நம்ம வந்து இதோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப அருமையாகவே இருக்கும் பதிவை மட்டும் நீங்கள் வந்து முழுமையாக நீங்கள் வந்து பொறுமையாக கேட்கணும் அதை வந்து நீங்கள் செய்யணும் இதுதான் வந்து உங்களுக்கு அது வலியுறுத்தப்படுகிறது அனைவருக்கும் என் உளம் கணிந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் நிறைவாக விரைவாக பெற்றிட எல்லாம் வல்ல முருகப்பெருமானையும் என் வாராயி அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் இறை அருளால் அனைத்தும் அனைவருக்கும் நிறைவாகட்டும் மகர ராசி மகர லக்னத்திற்கான புத்தாண்டு படங்களை காணவிருக்கிறோம் இந்த ஆங்கில புத்தாண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மகரத்துக்கு எப்படி இருக்கும் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நிறைய வந்து ஸ்ட்ரகிள்ஸு நான்லாம் வாழ்க்கையில் வந்து மேலுக்கு வருவேனா முன்னுக்கு வருவேனா அப்படின்னு நிறைய என்ன சொல்கிறது பிரச்சனையிலேயே வந்து அவங்க எழுந்து பிரச்சனையிலேயே தூங்கி பிரச்சனையிலேயே கடந்து வந்தவர்கள் மகர ராசி லக்னக்காரர்கள் சொல்லலாம் இந்த காலகட்டம் அவங்களுக்கு வந்து ரொம்ப அருமையான ஒரு ஆண்டு அப்படின்லாம் உங்களுடைய வாழ்க்கையை வந்து ஒரு புதிய மாற்றம் வந்து நீங்க காண போறீங்க எல்லா விஷயங்கள்லயும் சொல்லிடலாம் அது எப் அதாவது உங்க வாழ்க்கையை வந்து இப்படி பிரிச்சுடலாம் நீங்க வந்து இருபத்தைந்துக்கு முன்னால் இருபத்தைந்துக்கு பின்னால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ரொம்ப அருமையான பலன்கள் சொல்லலாம் மகரம் இந்த வருடம் மட்டும் இல்லை எப்போ லைஃப்ல வந்து நீங்க வந்து வெற்றியை உங்களை உறுதி நீங்க வாழ்க்கையில ஒரு முன்னுக்கு வரணும்னா ஃபர்ஸ்ட் வந்து அயராது உழைப்பு ரெண்டு வந்து பொறுமை நிதானம் மூன்று வந்து பொறுப்புணர்வு சகிப்புத்தன்மை இதை கடைபிடிச்சீங்கன்னா இதுதான் உங்களுக்கு வந்து தாரக மந்திரமே எவ்வளவு வந்து நீங்க பணிந்து பொறுமையா வணங்கி உங்க சகிப்புத்தன்மையோட வந்து நீங்க கடந்து வரும்போது உங்க வாழ்க்கை வந்து ஒரு அசாத்திய வெற்றியெல்லாம் கடைபிடிப்பீங்க ஏன்னா எப்போ வந்து உங்களை நீங்களே நம்மளால வந்து இதை செய்ய முடியுமா பண்ண முடியுமா அப்படின்னு வந்து ஒரு தாழ்வு மனைப்பான்மையாக மற்றவரோட வந்து கம்பேரிட்டிவ் பண்ணிப்பீங்க நம்மளுக்கு எதுவுமே சரியா இல்லையே அங்க மற்றவங்களுக்கு நல்லா இருக்கே தொழில இருந்து ஒரு திருமணத்துல இருந்து ஒரு வேலை வாய்ப்புல இருந்து இல்லை ஒரு புள்ள குட்டிங்கல இருந்து ஒரு வருமானத்துல இருந்து இந்த கம்பேரிசனை மட்டும் தயவு செய்து விட்டுடுங்க இந்த வருடம் மகரத்துக்கு அருமையான கிரகணகர் ராசி அதிபதி மூன்று இடத்துக்கு போயிட்டார் அப்ப வாழ்வுல வந்து மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்றங்கள் இந்த வருடம் நிச்சயம் உண்டு வந்து சொல்லியாச்சு மூணு நமக்கு எங்க நமக்கு ஆறுக்கும் போயிடுவாரு அதே போல மற்ற கிரகங்கள் ராகு இந்த பக்கம் வந்து நமக்கு ரெண்டு எட்டுக்கு வந்துடுவார் இந்த கிரகங்களின் பொசிஷனையும் மாத கிரகங்களின் நகர்வுகள் பொசிஷனையும் வச்சு பார்க்கும்போது மகரம் நிச்சயமாக சிகரத்தை தொடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ரொம்ப அருமையான வருடம் நிறைய வந்து முயற்சிகள் போடுவீங்க இந்த முயற்சிகள் வந்து உங்களுக்கு வந்து ஒரே முயற்சி நடக்காது முயற்சிகள் விரைமாகி உங்களுக்கு தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் தொழிலுக்காக பிரயாணம் அலைச்சல் திரிச்சல் இருக்கும் இதை வந்து நீங்க எடுத்துக்கோங்க இதை எடுத்துக்கொள்ளும்போது உங்களுக்கு அங்கே వంద உடல் பாதிக்காது ஏன்னா மூணு பன்னெண்டுக்குரியவன் அப்ப தொழிலுக்காக ஒரு அலைச்சல் தச்சல் சந்திக்கனா உடல் நிலையில கைய வச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் மாணவர்களுக்கு நல்ல படிப்பு என்ன படிக்கணும்ன்றீங்களோ என்ன செயல் பண்ணணும்ன்றீங்களோ ரொம்ப திறமையாக செயல்படலாம் நீங்க போடக்கூடிய முயற்சிக்கு ஏத்த மாதிரி உங்களுடைய படிப்புல முன்னேற்றமும் உங்களுடைய மார்க் நீங்க வாங்குறதும் உங்களுடைய மேல் கல்வியும் ரொம்ப சிறப்பா இருக்கும் வெளிநாட்டு கல்வி வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும் இளைஞர்களாக இருக்கிறோம் நாங்க வந்து இளைஞர்களாக இருக்கிறோம் ஏன்னா ஆணும் பெண்ணும் இப்ப சரியா வந்து உழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லாத ஃபீல்டே கிடையாது இப்போ அப்போ உழைப்புல நீங்க தொழில என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது நிச்சயமா கிடைக்கும் அதற்காக உங்களுடைய உழைப்பை வந்து கூடுதலாக போடணும் அப்படின்னு மட்டும் எங்க கிரகங்கள் சொல்லுது அப்படின்னு ஒன்று சொல்லலாம் திருமணம் ரொம்ப நல்லாவே அமையும் திருமணத்தில் இந்த பிரச்சனைகள்லாம் வந்து நீங்கும் ரெண்டாம் இடத்தை வந்து குரு ராக இவங்க வந்து தொடர்பு கொள்வதனால வருமானம் உண்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க வருமானம் சம்பாதிக்கிறது வந்து எப்படி வேணாலும் சம்பாதிச்சிடலாம் மட்டும் நினைச்சிடாதீங்க ஏன்னா அந்த மாதிரி ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தும் அப்ப இந்த இடத்துல இருக்கிறது நம்ம வந்து தர்மத்தை வந்து ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணிடணும் நேர்மையை கடைபிடிக்கும் போது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ரெண்டாம் இடத்துக்கு ராகு வரவதை பற்றி காலப்படமேனா ரெண்டாம் இடம் என்பது நம்முடைய கால சக்கரத்தின் பதினோராம் இடம் அப்போ நீங்கள் அடையக்கூடிய ஒரு வருமான வரவாக இருந்தாலும் சரி நீங்கள் பெறக்கூடிய ஒரு குடும்பத்தில் விஷயங்களாக இருந்தாலும் சரி உங்களுக்கு க அமையக்கூடிய வாழ்க்கை உங்களுடைய லக்ஸுரி லைஃப்பு கணவன் மனைவி இதெல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பானதாகவே அமையும்ன்றதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அதுக்கெல்லாம் என்ன செய்யணுன்னா உங்களுக்கு ஒரு பொறுமைன்றது ஒரு ஒரு பரியாயின்னு சொல்லுவாங்க முப்பத்தி ஆறு வருடம் தான் ஒரு பரியாயம் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சின்ன வயதுலேருந்து நீங்கள் ஒரு பக்குவமாக ஒரு மெச்சூரிட்டி ஒரு பெரியாளுக்கு இருக்கிற மெச்சூரிட்டி ஒரு பத்து வயசுலேயே ஒரு இருபது வயசு பையன் பதினஞ்சு வயசு பையனுக்கு இருக்கிற மெச்சூரி பதினைஞ்சி இருபது வயசு பயணிகளுக்கு மெச்சூரிட்டி உங்க நீங்களே வந்து மேம்படுத்திக் கொள்ளும்பொழுது உழைக்க முற்படும் பொழுது நீங்கள் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கீங்க எந்த ஒரு விஷயம் விஷயத்தையும் நீங்கள் வந்து சிறப்பாகவே இருக்கும் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்கள் பொறுமையாக நிதானமாக தான் யோசிப்பீங்க நம்மளை பார்க்கும்போது என்ன நீ எது சொன்னாலுமே அவங்க சீக்கிரம் செய்ய மாட்டியே அப்படின்னு தோணும் நீங்கள் அப்படி இருக்கும்போது தான் அவங்க வாழ்க்கையில் வந்து முன்னேற்றமும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பொறுமை நிதானத்தை கடைபிடிக்கிறீங்க அவங்க உங்கள் வாழ்க்கையில் வந்து ரொம்ப சிறப்பான தடைவீங்க ஏன்னா சனியுடைய வீடு எல்லாமே சனி வந்து ரொம்ப ஒரு விஷயத்தை அடையிறதுக்கோ அது தொழிலோ திருமணமோ குழந்தை பேரோ அதற்கு நீ தகுதியானவன் தானா அப்படின்னு நிறைய பரிசோதனை பண்ணுவார் அதை கடத்தின பிறகு அதை வந்து நீ வந்து வச்சு ஹேண்டில் பண்ணுறியா என்றதை வந்து பார்ப்பார் அந்த சகிப்புத்தன்மையும் அந்த ஒரு ஹேண்டில் பண்ணுறத பக்குவமும் அவங்ககிட்ட இருக்குதான்னு அதுக்கப்புறம் தான் அதற்கான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெய்ரும் நீங்கள் மகரம் வந்து இதில் நிறைய நான் சொன்ன தான் அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணும்பொழுது உங்களுடைய உழைப்பு நிதானம் பொறுமை இதெல்லாம் இருக்கும்பொழுது வாழ்வில் மிகப்பெரிய உச்சத்தை அடையக்கூடியவங்க குழந்தை பாக்கியம் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உங்களுக்கு வண்டி வாகனம் ஒரு யோக சேர்க்கை சுகஸ்தானத்தை பெருத்திக் கொள்வது இருக்கும் உங்களுடைய பிரச்சனைகள் மட்டும் ஒரு சிலர்லாம் கொஞ்சம் தசாபதி கவனமாக பார்த்துக் அப்படி இல்லையா நல்ல மருத்துவம்லாம் கிடைச்சி இன்னும் ரொம்ப சிறப்பாகவே இந்த காலகட்டம் இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதை செய்யறதுக்கு முன்னாடியே சொல்லக்கூடாது அதில் வந்து வெற்றி அடைஞ்சிட்டாலும் அதை வந்து வெளில வந்து ரொம்ப பிரகடனப்படுத்தி அப்படியே வந்து ஒரு தாம் தூம் செய்ய சொல்லாமல் இருப்பது ரொம்ப சிறப்பு உங்களை பத்தி மற்றவங்க வந்து வாழ்த்தட்டும் பேசட்டும் அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா இந்த காலகட்டம் வந்து நீங்க உழைக்கக்கூடிய முயற்சி உழைப்பு இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கணும் உங்களுடைய கம்யூனிகேஷன் நீங்க வந்து என்ன விஷயங்களை சொல்றீங்க என்ன விஷயங்கள் செய்றீங்க இதெல்லாம் மட்டும் வந்து ரொம்ப கவனமாகவே இருக்கணும் ஏன்னா மூணாம் பாவம் போய் ஆறில் போய் உட்காந்துருச்சு அப்போ இந்த காலகட்டம் நீங்கள் நல்ல விஷயமே பேசினாலும் அது வேறு விதமாக சித்தரிக்கப்பட்டுடும் அதனால நீங்கள் என்ன விஷயம் பேசுகிறீங்க எப்படி பேசுகிறீங்க அது வீட்டில் வெளியில் தொழில் செய்கிற இடத்துல அக்கம் பக்கத்தில் இதெல்லாம் வந்து கூடுதல் கவனம் இருக்கணும் மற்றபடி உங்களுடைய பணம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் திட்டமிடல் வைத்து தேவையில்லாத விரயம் பண்ணிக்காதீங்க அதெல்லாம் வந்து வீட்டுக்கும் குடும்பத்துக்கும் தேவையான பர்பஸை நீங்கள் செய்யும்பொழுது அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்போ சனியுடைய பார்வை வந்து நம்மளுக்கு ஒரு ஊக்கமாக ஒரு செயல்பட முடியாமல் நமக்கு வந்து தடையை போட்டாலும் அதையெல்லாம் தகர்த்து நம்ம ரொம்ப சிறப்பாக செய்யணும் அதே போல் யோசனை பண்ணி நிதானமாக நம்ம வந்து ஒரு டிசிஷன் மேக்கிங்கை வந்து நம்ம எடுக்கணும் அவசரப்பட்டு எதையும் வந்து எடுக்கக்கூடாது பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து தொடர்பு இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த காலகட்டம் நிறைய தான தர்மங்கள்லாம் பண்ணும்போது நம்மளுக்கு அனாவசியமாக அந்த பொருள் வந்து விரயமாகாமல் நம்ம மன சந்தோஷத்தோடு நம்ம அந்த பொருட்களை வந்து செலவு செய்யும்போது நமக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் கொடுக்குறவங்களுக்கு சந்தோஷம் நமக்கும் வந்து ஒரு தான தர்மம் பண்ணா மத்தவங்களை வந்து மகிழ்வித்து மகிழ் அதுதான் ரொம்ப ஒரு சிறப்பு இந்த காலகட்டம் மகரம் இப்போ மட்டும் இல்லை எப்போ நீங்கள் சேரிட்டி பண்ணும்போது ரொம்ப வாழ்க்கையில் வந்து சிறப்பாகவே இருப்பீங்க உங்க முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இது வரைக்கும் ஏழைச் சனிகளை நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோமா எங்களுக்கெலாம் ஒரு வாழ்க்கை இருக்கா அப்படின்லாம் ஏங்கி மனம் தவிர்த்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடம் உங்களை சிறப்பாக முயற்சி செய்து உங்களுடைய முயற்சி பயிற்சி உங்களுக்கு இனிமையான மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அதற்கு என்ன பண்ண பண்ணணும் அலைச்சல் திருச்சல் நம்மளுக்கு ஒரு இடத்துக்கு வந்து ரொம்ப தூரம் போகணும் ஒரு விஷயத்தை சாதிக்கிறதுக்கு இல்லை ஒரு இடத்துல போய் ஒருத்தர் பார்க்கணும்னா ஒரு ரெண்டு மூணு தடவை அலைய வேண்டியது வருது ஒரு தடை ஏற்படுதுன்னா சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு மேலும் நீங்க அதற்காக ஒரு முயற்சியை செய்யுங்க ஃபர்ஸ்ட் தடவை போகும்போது நடக்கலையா ரெண்டாவது தடவை முயற்சி பண்ணுங்க முயற்சி போடும்போது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் மற்றவர்களுடைய உதவியும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் எப்படி நீங்க போகணும் எந்த வழியில வந்து நீங்க பயணிக்கணும் என்பதற்கெல்லாம் இறைவன் யார் மூலமாவது உங்களுக்கு ஒரு வழி காட்டுவான் இறைவன் வந்து அவங்க ரூபத்தில் வருவான் தெய்வம் மனுஷ ரூப்பேனா அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் மகரத்திற்கு இது வரைக்கும் இருந்த ஒரு தொழில் சுணக்கம் அதே போல ஒரு குடும்பத்தில் ஒரு அதெல்லாம் நல்ல பொருளாதார வருவாய் மணி ஃப்ளோ நல்ல ஒரு குடும்பத்தை அமைத்து தருவது குழந்தை பாக்கி அது கிடைப்பது வழக்குகள்லாம் இருக்குதுன்னா அந்த வழக்குகள் தீர்ந்து வேறு வெற்றி கிடைப்பது வயதானவர்களாக இருந்தால் அவங்களுக்கும் உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல ஒரு மருத்துவம் ஒரு குணம் கிடைப்பது இதெல்லாம் இந்த காலகட்டம் கிடைக்கும் ஒரு நல்ல மருத்துவர்களையும் பார்ப்பது இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் இந்த வருடம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா வளலாகிய முருகப்பெருமானை தான் நீங்கள் வழிபடணும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சிவ வழிபாடு சனிக்கிழமை தோறும் செய்யணும் பக்கத்து பழமையான சிவாலயங்கள்லாம் இதுனா போயிடுங்க சிவ வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் எவ்வளோக்கு எவ்வளவு வந்து உடல் ஆரோக்கியம்லாம் ரொம்ப குறைவாக இருக்குது எங்களுக்கு இல்லை ஏதாவது வந்து எங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்குது இல்லை பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா விநாயகரை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் தோறும் சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு ஒரு குருமார் வழிபாடு வைத்துக் கொள்ளுங்கள் அதை பின்பற்றும் போது உங்க வாழ்வு வந்து ரொம்ப வளமாகவே இருக்கும் இந்த வருடம் உங்களுக்கான வருடம் அப்போ நேரம் நல்லா இருக்கும்போது என்ன பண்ணணும் நூறு மடங்கு இல்லை ஆயிரம் மடங்கு நீங்கள் நல்லா எஃபர்ட் போட்டு நீங்கள் உழைக்கக்கூடியது என்ன எல்லாரும் முன்னுக்கு வந்துட்டாங்க நினைப்பீங்க உங்க கூட படித்தவங்க நல்லா மேலே போயிருப்பாங்க நம்ம மட்டும் இன்னும் குடும்ப சிக்கல்லையே அப்படியே சூழ போட்டிருக்கும்னு நினைக்காதீங்க எப்பயும் உங்களுக்கான பொறுப்புகளையும் கடமைகளையும் உணர்ந்து செய்யுங்க அம்மா அப்பாவை பார்க்கறது அக்கா தங்கச்சிங்களை பார்க்கறது அதே போல நம்ம தாய் தகப்பன் தாத்தா பாட்டி இந்த மாதிரி குடும்பத்தை எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் குடும்பம்ன்ற தான் உங்களுக்கு சக்கரத்தின் பதினோராம் படம் குடும்ப உறுப்பினர்களுக்காக உங்களை நீங்கள் எவ்வளோ வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி தியாகம் பண்ணி அவங்களுக்காக வந்து நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கான லாபம் தானாகவே வந்து சேரும் ஒரு பொறுப்புணர்வு ஒரு மெச்சூரிட்டி இயற்கையாகவே உங்களுக்கு வரும்பொழுது சகிப்பு தன்மை அயராத உழைப்பு இடைவிடாத முயற்சி இதுதான் உங்கள் தாரக மந்திரமே எப்ப நீங்க செய்யும் போதும் வாழ்க்கையில் எந்த கிரக பயிற்சிகள் வரும்போதும் மகரம் சிகரத்தை மட்டுமே தொடும் மகரம் தகரம் கிடையாது சொக்க தங்கம் இதை அண்டர்லைன் பண்ணிக்கொண்ட சிறப்பான வருடம் சிந்தித்து என ரொம்ப ஒரு மாதிரி நமக்கு சனி பகவானுடைய பார்வை ஐந்தாம் எடுத்துக்கணும் அதனால வந்து நம்ம எடுக்கிற முடிவு சரியா தப்பா அப்படின்லாம் வந்து ஒரு டவுட் வந்துடும் இறை வழிபாடு வச்சுக்கோங்க இறை வழிபாடு மெடிடேஷன் யோகா இதெல்லாம் பண்ணும்போது நீங்க போகக்கூடிய வகையை இறைவன் உங்க கையை பிடிச்சு கூட்டு போயிடுவாரு இந்த வருடம் மகனத்திற்கான வருடம் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த பண்கள்லாம் கோள்கையின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன புத்தி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இன்னும் தெளிவாக அறிந்து கொள்ளலாம் சனிக்கிழமை தோறும் இல்லை நீங்கள் பிறந்த கிழமையில் நம்ம இயலாதவர்களுக்கு மாற்றுத் திறனாளிகளுக்கு உங்களுக்கு வயதானவர்களுக்கு உங்களால் முயன்ற இயன்ற உதவியில் அந்த சரீர உழைப்பாகவும் இருக்கலாம் இல்லை ஒரு அன்னதானமாகவும் இருக்கலாம் அன்னதானம்லாம் செய்யும்போதெல்லாம் ஒரு பாட்டில் தண்ணி ஒரு எலுமிச்சங்காய் தான் மேலே வந்து ஒரு பதினோரு ரூபாவோ இருபத்தோருவாவோ சில்லரை பார்த்தியும் வைத்து கொடுக்கும்போது உங்களுக்கு சூப்பராக ஆக்டிவேட் ஆகக்கூடிய சுற்றல் நல்லா சிறப்பாக ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு பூர்வ புண்ணியமும் தொழில் ஸ்தானமும் விருத்தி ஆகிடும் மகர ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம் தொழிற்சாலை நினைவுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் இந்த பதிவை தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பயிருங்க மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொன்னலட்சுமி மிக்க நன்றிகள் வார்ட வளமுடன் நற்பவி நற்செலி